உலகத் தமிழர்கள் அனைவரையும் Matru Kural நிகழ்ச்சிக்காக நான் இப்போது பேச போகிறேன். ரொம்ப முக்கியமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது இம்ரான் கானுடைய உடல் நலம் எப்படி இருக்கிறது. நேற்று முன்தினம் போட்ட ஒரு காணொலியில் அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு போட்டிருந்தேன். இன்றைக்கு ஒரு தெளிவான செய்தி வந்திருக்கிறது. இம்ரான் கான் நல்ல உடல்நிலையோடு இருக்கிறார். ஆனாலும் அவர் நல்ல உடல்நிலையிலும் மனநிலையிலும் இல்லை. இந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும், அப்படிதானே? என்ன பேசுகிறீங்க, நல்ல உடல்நிலையில் இருக்கிறார், நல்ல உடல்நிலையிலும் இல்லை. ஆம், அதுதான் உண்மை. இம்ரான் கானுடைய மகன் கசீம் கான் லண்டனிலிருந்து ராய்டர்ஸ் செய்தி முகமைக்கு, இன்டர்நேஷ்னல் மீடியாவுக்கு ஒரு பேட்டி ஒன்று அளித்திருந்தார். அந்த பேட்டியில், நாங்கள் ரொம்ப சித்திரவதைக்கு ஆளாய் என் தந்தை மீள முடியாத ஒரு சிரமத்தில், என் தந்தையினுடைய செய்தி நாங்கள் மீள முடியாத ஒரு செய்தியாக இருக்கும் என்று அவர் பதிவு செய்திருந்தார், பேட்டி கொடுத்திருந்தார். அவருடைய முன்னாள் மனைவி ஜெமிமா கோல்ட்ஸ்மித் என் எக்ஸ் தளத்தில், அவர் ஒரு யூத பெண். அவருக்கும் இம்ரானுக்கு பிறந்த பிள்ளைகள் 2 பிள்ளைகள். ஒன்று சுலைமான் கான், அதனுடைய மூத்த சகோதரர் தான் கசீம் கான். கசீம் கான் தான் சொல்லியிருந்தார், நாங்கள் மீள முடியாத துயரத்தில் இருப்போம் என்கின்ற அளவிற்கு என் தந்தை சிரமத்தில் இருக்கிறார் என்று அவர் சொல்லியிருந்தார். அப்படி என்றால் நாம் என்ன இருக்கிறோம்? இம்ரான் கானுக்கு என்னாச்சு, அவருடைய உயிருக்கு என்னாச்சு, அவருடைய உயிர் இருக்கிறதா இல்லையா, அல்லது பாகிஸ்தான் எதையோ மறைக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். உண்மையில் எங்களிடத்திலே ஷேர் பண்ண முடியாத ஒரு விவகாரத்தை பாகிஸ்தான் எதையோ ஒன்று மறைக்கிறது என்றும் இம்ரானுடைய மகன் காசிம் கான் லண்டனிலிருந்து சொல்லுகிற போது நமக்கு என்ன வரும்? எல்லாரை விட அதிகமாக அப்பாவை பற்றி தெரிஞ்சவங்க வந்து அவங்க தான். இம்ரான் கானுடைய 3 சகோதரிகள் அலிமா கான், டாக்டர் உஸ்மான் கான் மற்றும் நௌசியா நியாசி, இவர்கள் அனைவரும் அதைத்தான் சொன்னார்கள். பிடிஐ பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் இந்த பார்ட்டியினுடைய கேடர்ஸ், அதே மாதிரி பத்தான் அமைப்புகளுடைய முக்கியமான ஆட்கள் எல்லாரும் சொல்லும்போது அப்போ இம்ரானுக்கு என்ன ஆச்சுன்னு உலகம் பதபதைக்கிறது. பாகிஸ்தானுடைய பிடிஐ கேடர்ஸ் பதபதைக்கிறாங்க, ஜனநாயகவாதிகள் பதபதைக்கிறாங்க. மீள முடியாத துயரத்தில் இருக்கிறோம்னா என்னாச்சு? இதற்கு இடையில நேற்று அவருடைய தங்கை, அவருடைய சகோதரி டாக்டர் உஸ்மான் கான் ஒரு வகையாக கோர்ட்டில் போட்டு ஸ்பெஷல் பெர்மிஷன் கிராண்டட் ஃபோர்ஸா இன்டர்நேஷ்னல் அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால அமெரிக்காவினுடைய இந்த செய்தியினாலும் அவர்கள் உள்ளே சென்று இம்ரானை சந்தித்திருக்கிறார்.
சந்திச்சுட்டு வெளியே வந்து பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி ஒரு நிமிஷம் தான் இருக்கும். அந்த பேட்டியில் என்னுடைய சகோதரர் இம்ரான் தற்போது இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். ஆனால் அசீம் கானுடைய இந்த அரசு என் சகோதரனை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சித்திரவதைக்கு ஆளாக்குறாங்க அப்படின்ட்டு அவர் என்னிடத்துல ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அவரை வந்து ரொம்ப கொடுமை, தனிமையின் கொடுமையிலும் கொடுமையிலும் வறுமையிலும் கொடுமை, தனித்திருக்கிற கொடுமையில் இம்ரான் இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த அம்மா சொல்லிட்டாங்க. அப்போ இம்ரான் உயிரோடு இருக்கிறார், ஆனால் சித்திரவதையில் இருக்கிறார், தனிச்சு வைக்கப்பட்டிருக்கிறார். உலகத்தோடு அடியாலா சிறையிலிருந்து வெளியே ராவல்பிண்டியிலே நிற்பவர்கள் யாரையும் சந்திக்க முடியாது, யாரும் போக முடியாது. அந்த அளவிற்கு இம்ரான் கொடுமையோடு இருக்கிறார் என்ற தகவலை அந்த அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதிகமாக பேசலை அவங்க. அப்போ இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா தான் நமக்கு தெரியுது, அமெரிக்காவினுடைய யுக்தியும் சதியும் இதற்கு பின்னால் இருக்கலாம், இருந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கும் பஞ்சாபி சமூகத்தை சேர்ந்த அசீம் முனீர் வந்து இவ்வளவு ஆட்சியை கைப்பற்றி அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக இருக்கும் சபாஸ் ஷெரீப் அவருக்கும் ஒரு பெரிய பிரதமர் அந்தஸ்தில், இராணுவ தளபதிகள் அந்தஸ்தில் பாகிஸ்தானில் உள்ள எல்லா இன்ஸ்டிடியூஷனும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஜுடிஷியல், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கல்வித்துறை, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்ட்ஸ், பாகிஸ்தான் நாடாளுமன்றம், பாகிஸ்தான் ஃபினான்சியல் செக்டோரியல், பாகிஸ்தானுடைய ஹியூமன் ரைட் ஆர்கனைசேஷன், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நேவி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நேவி, ஆர்மி, கடற்படை, விமானப்படை எல்லாம் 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 யார் கண்ட்ரோலில் இருக்குது? அசீம் முனீர் கான் கண்ட்ரோலில் இருக்குது. அசீம் முனீருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அவர் தான் இப்போ தளபதி, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 27ஐ திருத்தது மட்டுமில்லை, 243ஐ திருத்தி நீண்ட காலமாக அவரை யாரும் எடுக்க முடியாத அளவிற்கு ஒரு பிரதமராக, ஒரு ஆளுக, ஒரு ஜவானாக, ஒரு தளபதியாக, கர்னலாக, எப்படி வேணாலும் போட்டு பெரிய தளபதியாக அவர், முப்படைகளின் தளபதி அசீம் கான், இராணுவ தளபதி அசீம் கான். ஆளுகையில் அனைவரும் அவரிடத்திலே கேட்டுங்கிற அளவிற்கு 243 27வது அரசியல் பிரிவில் 243 திருத்தி அதிகாரத்தை கைப்பற்றியதன் விளைவாக 18லிருந்து இதுவரை அவரை சிறையிலே தூக்கி போட்டு அவருடைய வாழ்நாளை காலி செய்து அவர் அமெரிக்காவுக்கு எதிரான பாலிசியை கொண்டு வந்து சந்திப்பதால் இது சர்வதேச அளவிலான ஒரு பெரும் திடுக்கிடுத்தமும் சதியும் இருப்பது ஏறக்குறைய அநேகமாக உறுதியாயிருக்கிறது.
ரஷ்யாவுக்கு சென்றார். புட்டினை எதிர்த்து அமெரிக்கா செய்கிறது, இவர் ரஷ்யாவுக்கு சென்று புட்டினை சந்திக்கிறார். அப்பவுமே அமெரிக்கா இன்டெலிஜென்ஸ் பிளான் பண்ணிட்டாங்க, இம்ரானை காலி செய்யணும். அதன் விளைவுதான் அமெரிக்காவினுடைய அணுகல், அமெரிக்காவினுடைய யோசனை இல்லாமல் அசீம் முனீரும் ஷபாஸ் ஷெரீஃபும் இந்த விஷயத்தில் ஈடுபட மாட்டாங்கங்கிறது உலக ஆய்வாளர்கள், பொலிட்டிக்கல் ஒரு அனலிட்டிக்கல்ஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ஆய்வாளர்களின் ஒரு கருத்தாக நாம் இப்பொழுது பார்க்கிறோம். சரி, இது இந்த கான்ஸ்பிரசிக்கு இடையில இம்ரான் எப்படி வெளியே வர முடியும் என்றால், அடிலா சிறையிலிருந்து அவர் வருவது ரொம்ப சிக்கல். ஏன்னா நீதிமன்றங்கள் முழுமையாக அசீம் முனீருடைய கைகளில் ஆகியிருக்கிறது. நீதிமன்றம் முழுமையாக அவருடைய கை பாவையாக இருக்கிறது. ஆளும் ஆட்சியாளர்களும் அங்கு இருக்கிற போலீஸ் துறை எல்லாமே ஆளும் அசீம் முனீர் சபாசுடைய கையில் இருக்கிறதுனால அதை மீறி கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணி இதில் நீதி கிடைக்கும் என்பது எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நத்திங் இம்பாசிபிள் அப்படின்னு, எதுவும் சாத்தியம் இல்லையோ அப்படின்னு, எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு நினைக்க முடியாது. இது கண்டிப்பாக இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நாம் உறுதியாக சொல்றோம். ஏன்னா இப்போ அவர் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மனிதனை உளவியலாக சிக்கல் பண்ணிட்டேன்னா அவர் இனி வெளியே வந்தாலும் கூட ஆக்டிவ் ஃபோர்ஸாக இயங்க முடியாது. அதைத்தான் பாகிஸ்தான் விரும்புது. ஏன்னு கேட்டால் அவருக்கு வந்து அந்த அளவிற்கு ஒரு துணிவாக வல்லமை இருக்கிறது. பாகிஸ்தானில் அவரை பற்றிய ஒரு சிறிய வீடியோ கிளிப்பிங்ஸ் வெளியே வர்றது கூட அவங்க விரும்ப மாட்டேங்காங்க. ஏன் விரும்பலை? அவருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. பத்தான் கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் அவர். பஸ்தூன் கம்யூனிட்டி தலிபான்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்கு. தலிபான் கம்யூனிட்டி ஆதரவு அவருக்கு கிடைச்சிருக்கிறது. அதே மாதிரி பலுசனுடைய ஆதரவும் பெற்றிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய இம்ரான் கானுடைய அரசியல் எதிர்காலத்தை சூட்சமமாக்கிவிட்டால் தாங்கள் நிரந்தரமாக பாகிஸ்தானை ஆளலாம் என்று அவர் வந்து உறுதியாக நம்புவதன் விளைவாக இன்னைக்கு இம்ரான் கானுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. ஆபத்து இல்லை என்று சொன்னாலும் ஒரு மனிதனை உருக்குலைய வைக்க, உளவியல் ரீதியாக மனரீதியாக அவரை படபடப்புக்கு உள்ளாக்கி அவரை காலி செய்துவிட்டால் அவர் நாளைக்கு வெளியே வந்தாலும் நடைப்படமாக ஆகி போய்விடுவார். இதுதான் ஒரு திட்டம். அவருடைய உணவில் என்ன கொடுக்கப்படுது, அவரை எந்த மாதிரி சித்திரவதைக்கு உள்ளாக்குறாங்கன்னா யாரும் அறிய முடியாத ஒரு பெரிய மர்மமாக இருக்குது. அதனால் நேற்று உஸ்மான் கான் பார்த்துட்டு வந்து என் சகோதரனுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறார் அசீம் முனீர் அப்படிங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறார். ஆனால் இருக்கிறார், அவருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்கிற சொல்லியிருக்கிறாங்க.
உலக நாடுகள் இதில் யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில் மற்றும் உலக நாடுகள் இதில் கண்டிப்பாக ஈடுபடணும் அப்படின்னு கசீம் கான் வேண்டுகோள் விட்டுருக்காரு. இது செவிடங்காதில் ஊதுன சங்கு தான். காசாவில் 71,000 பேரை கொலை செஞ்ச போதும் 1.5 லட்சத்துக்கு 2 லட்சம் பேரை ஊனமுட்ட போர்களும் இந்த உலகம் அமைதியாகத்தான் இருந்தது. உள்நாட்டு கிரைசில் உலகம் எங்கே ஈடுபட போகுது? ஈடுபடாது. ஆக இது எப்படி நடக்கும்? இம்ரான்கான் வெளியே வருவாரா? ஒரு நல்ல மனிதர் தான் அவர், ஒரு நல்ல ஜனநாயகவாதி. அடக்குமுறைகளுக்கு உட்பட்டிருக்கிறார், இராணுவத்தினுடைய கொடுமைகளுக்கு உட்பட்டிருக்கிறார், உளவியல் சிறையில் உட்பட்டிருக்கிறார். இதுதான் பாகிஸ்தான். இன்றிலிருந்து அய்யூப் கானிலிருந்து, ஆகா யஹியா கானிலிருந்து, ஜியாவுல் ஹக்கிலிருந்து, பர்வேஸ் முஷரஃபிலிருந்து, பூட்டோ கொல்லப்பட்டிலிருந்து, அதே போன்று பெனாசிர் பூட்டோ கொல்லப்பட்டிலிருந்து, இந்த விவகாரம் முஜிபுர் ரஹ்மானுடைய குடும்பம் அழிக்கப்பட்டிலிருந்து 33 ஆண்டுகள் பாகிஸ்தான் அரசியலில் தொடர்ந்து தொடர்ந்து ஜனநாயக சக்திகளை அழித்து இராணுவ சக்தியில் மிதமிஞ்சி இருப்பது இன்றைக்கு இம்ரான்கான் தனித்து வைக்கப்பட்டிருப்பதும் அவர் உயிரோடு இருக்கிறார் என்கிறது மட்டும்தான் நமக்கு மனமகிழ்ச்சி. ஆனால் அவர் வெளியே வருவாரா? வந்தால் எப்படி இருக்க போகிறார்? தனிமைச் சிறையில் இருக்கின்ற அவருடைய உடல்நிலை physically as well as mentally எப்படி இருக்கும் என்பது மிகுந்த கவலைக்குரிய செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். நன்றி.